ஹரி ஓம் மகா காளி. ஜேஷ்டா லட்சுமி அம்மன் குறித்து அடியனுடைய முந்தைய பதிவில் ஜேஷ்டா லட்சுமிக்கென்று தமிழகத்தில் தனித்ததோர் ஆலயம் இருக்கிறது, அது எங்கே அமையப்பெற்றிருக்கிறது என்கிற தகவலை அடுத்த உரையில் வழங்குகிறோம் என அன்பர்களுக்கு தெரிவித்திருந்தோம். அந்த ஆலயம் பண்ருட்டிக்கு அருகே திராசு எனும் கிராமத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. கருவறை, அர்த்தமண்டபம், முன்மண்டபம், சுற்றுச்சுவருடன் கூடிய ஒரு சிறு கோபுரமாக எழிலோடு தனித்த ஆலயமாக அங்கே அம்பாள் வீற்றிருக்கிறார். ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜேஷ்டா லட்சுமி அம்மனுடைய சிலா ரூபம் மிக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பலவிதமான ஜேஷ்டா லட்சுமி அம்மனுடைய சிலா ரூபங்களில் பலவிதமான முத்திரைகள் காணப்படும். ஒன்றில் இருப்பது மற்றொன்றில் இருக்காது. அதுபோல இந்த திராசு கிராமத்தில் அமையப்பெற்றிருக்கிற ஜேஷ்டா லட்சுமியினுடைய அந்த சிற்பத்தில் அம்பாளுக்கு சாமரம் வீசுகிற ஒரு பாவமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செல்வாக்கோடு இருக்கக்கூடிய தெய்வம் என்று காட்டுவதற்கென்று சில பல முத்திரைகள் உண்டு. அந்த முத்திரைகள் நிறைய பெற்றிருக்கக்கூடியவளாக ஜேஷ்டா லட்சுமியினுடைய சிலை வடிவங்கள் பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அவளுடைய வாகனமான கழுதைகள் இடம்பெற்ற சிலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஜேஷ்டா லட்சுமிக்கு வாகனமாக ஐம்பது கழுதைகள் பூட்டிய தேரில் பவனி வருவாள் என்று வர்ணிக்கப்படுகிறது. சில இடங்களில் அவளுக்கு சிம்மமும், அதாவது சிங்கமும் வாகனமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒட்டகம் அவளுக்கு வாகனமாக உண்டு என சொல்லப்படுகிறது. அவளுக்கான ஒரு அடையாளம் ஆயுதமாக துடைப்பம், மற்றொன்று முறம். இவையெல்லாம் ஒன்றை தூய்மைப்படுத்துவதும், முறம் என்பது வேண்டாததை நீக்குகிற ஒன்று, வேண்டியதை சலித்து தரக்கூடியது. மானுடர்களிடம் எடுக்க வேண்டியதை எடுத்து கொடுக்க வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஆற்றலோடு அவள் வல்லமையோடு விற்றிருக்கிறாள் என்கிற ஒரு விசேஷ குணங்களாக அவற்றை பார்க்க முடிகிறது. இந்த திராசு கிராமத்திற்கு பயணித்த போது அங்கே அவள் சர்வ லட்சணத்தோடு சர்வ அதிகாரத்தோடு ஒரு அரசியைப் போல அமர்ந்திருக்கிற ஒரு தோரணையை பார்த்த மாத்திரத்தில் மனம் கொண்டாடியது. அந்த ஆலய வளாகமே ஒரு விசேஷமான ஒரு ஆலய வளாகம். காண கிடைக்காத ஒரு அரச மரம் பல பேர் சேர்ந்து கட்டி அணைத்தால்தான் அணைக்க முடியும். அப்படி ஒரு பிரம்மாண்டம். அந்த மரத்தினுடைய ஒவ்வொரு கிளைகளும் ஒரு மரத்துக்கு ஒப்பான அளவில் அமையப்பட்டிருக்கிறது. நகர்ப்புறங்களிலிருந்து செல்லக்கூடிய எந்த ஒரு மானுடனும் அந்த மரத்தை கண்டால் கண்கள் அகல விரிய வாய்ப்பிழந்து பார்க்கும் அனுபவம் ஏற்படும். அப்படி ஓங்கி உயர்ந்திருக்கிற விண்ணுக்கும் பூமிக்குமாக ஒரு விஸ்வரூப தரிசனம் போல் அந்த அரச மரம் இருக்கிறது. அந்த ஆலயத்தை ஒட்டி ஒரு சிவ ஆலயம் அது பிற்காலத்தில் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அங்கு சப்த மாதாக்கள், அங்கு இருக்கக்கூடிய அந்த சப்த மாதாக்களினுடைய அந்த லட்சணம், சிலையினுடைய அந்த ஒரு ஈர்ப்பு, அது கூட ஒரு அரிதுதான். எல்லா இடங்கள்லையும் அப்படி ஒரு லட்சணத்தை பார்க்க இயலாது. சென்னையிலிருந்து இந்த ஆலயத்திற்கு செல்ல விரும்புகிறவர்கள் பண்ருட்டிக்கு முன்பாக ஆறு கிலோமீட்டருக்கு முன்பாகவே ராசாபாளையம் கூட்டுரோட்டில் இடதுபுறமாக திரும்புகிற போது இந்த திராசு கிராமத்துக்கு பயணிக்க முடியும். அந்த கிராமத்தில் போய் இது போல ஜேஷ்டா லட்சுமி அம்மன் ஆலயம் எங்க இருக்குன்னு கேட்டால் பலருக்கும் புரியாது. காளியம்மன் எங்க இருக்குன்னு கேட்டால் உடனே கை காட்டுவார்கள். காரணம், அங்கு இருக்கக்கூடிய பூர்வீக மக்களா அவளை ஒரு காளியாக பாவிக்கிறார்கள். பல இடங்களில் இந்த பாவம் இருக்கிறது. துர்க்கையாக காளியாக வழிபடுவோர் பலர் இருக்கிறார்கள். அப்படி பாவிப்பதனால் அவளுக்கு பழிபூஜை தருகிற பழக்கமும் கிராமப்புறங்களில் இருக்கிறது. ஆனால் ஜேஷ்டா லட்சுமி அம்மனுக்கு அரசர் காலத்தில் போருக்கு உத்தரவு பெறக்கூடிய தெய்வமாக இருக்கிறதுனால் பழிபூஜை சம்பிரதாயங்கள் தொடக்க காலத்திலும் இருந்திருக்கக்கூடும். அப்படி ஒரு அற்புதமான அந்த அம்பாளை தரிசித்தோம். அந்த தரிசன அனுபவம் மிக பரமானந்த உணர்வுகளை தந்தது. மறுபடியும் எப்போது இந்த ஆலயத்திற்கு நாம் வர இயலும் என்கிற ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தியது. அங்கு இருக்கக்கூடிய பூசகர் மிக அற்புதமாக லயத்து ஒன்றிணைந்து அந்த வழிபாடை நிகழ்த்துகிறார். அங்கிருக்கக்கூடிய அந்த ஜேஷ்டா லட்சுமி, நாம் அடிக்கடி சொல்கிற மாங்காட்டு ஜேஷ்டா லட்சுமி பேசும் தெய்வம் என்று சொல்வதைப் போல திராசு அருளாட்சி செய்கிற அந்த ஜேஷ்டா லட்சுமியும் பேசும் தெய்வம் என்பதை அங்கு வந்தோர் நம்மிடம் பகிர்ந்தார்கள். பல நேரங்களில் அவள் தனித்து அங்கே அமர்ந்து தியானம் செய்கிற போது நம்முடைய மன உணர்வுகளுக்கு அவள் ஓசை எழுப்புவாள், கர்ப்பகரத்திலிருந்து ஓசை கேட்கும் என்று சொல்கிறார்கள். திருமண தாமதம், குழந்தை தாமதத்துக்கெல்லாம் உடனடி தீர்வு, அந்த தடைகளை நீக்குகிற ஒரு வல்லமையோடு அவள் அங்கே அருளாட்சி செய்கிறாள் என்று அந்த ஊர் பிரமுகர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அற்புதமான இந்த ஆலயம் தமிழ்நாட்டில் ஜேஷ்டா லட்சுமிக்கென்று எழுப்பப்பட்ட தனித்த ஆலயங்களில் மிச்சம் இருக்கிற ஒரு ஆலயமாக இருக்கிறது. வைணவத்தில் லட்சுமியை ஏற்றுக்கொண்டவர்கள் அவளுடைய மூத்தாளாக இருக்கிற ஜேஷ்டா லட்சுமியை விலக்கி விட்டார்கள். ஆனால் சைவத்தில் பரிவார தெய்வ தேவதைகளில் ஒன்றாக, தெய்வங்களில் ஒன்றாக சிவ ஆலயங்கள் பல ஆலயங்களில் இன்றளவும் பிரகாரங்களில் ஜேஷ்டா லட்சுமி சன்னதி இருக்கிறது. தமிழகத்தில் பல சிவாலயங்களில் இருக்கிறது, பல கிராமங்களில் இருக்கிறது. ஆதி காலத்தில் அந்த ஆலய வளாகத்தில் அபூர்வமான பல மரங்கள், விருட்சங்கள் இருந்ததை மீட்டெடுக்கும் ஒரு பெரும் பொறுப்புணர்வோடு அங்கே இருக்கக்கூடிய பூசகர் எண்ணற்ற அபூர்வ மரங்களை, வனத்தில் மட்டுமே பார்க்கக்கூடிய அரிய மரங்களை எல்லாம் அங்கே நட்டு பயிராக்கி வருகிறார். அக்கறையோடு அந்த ஆலயத்தை அவர் கொண்டாடி மகிழ்கிறார். அபூர்வமான ஒரு ஆலயம். ஆச்சரியமான சில அனுபவங்கள் எமக்கு ஏற்பட்டது. அது மட்டுமல்லாது அவர் நைவேத்தியமாக தந்த அந்த பிரசாதத்தினுடைய மனமும் சுவையும் இன்றளவும் மறக்க இயலாத ஒன்று. வாய்ப்பு இருக்கோர் வாய்ப்பை உருவாக்கியாவது திராசு கிராமத்தில் ஆட்சி செய்கிற அம்பாளை தரிசனம் பெறுங்கள். ஹரி ஓம் மகா காளி.
பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து, பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பக்தர்களை காத்திடவே வருவாயம்மா, அம்மா வருவாயம்மா, வருவாயம்மா, அம்மா வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து, அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து, அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை பாடுவேன் அம்மா, அம்மா பாடுவேன் அம்மா, அம்மா அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா, அம்மா வருவாயம்மா. செம்பரளி பூவெடுத்து சிந்தனையில் உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து சித்து விளையாடிடவே வருவாயம்மா, அம்மா வருவாயம்மா.
இதுல கோல் இருக்கு, எடுத்து கையில கோல் இருக்கு.
அம்மா வந்து நம்ம அம்மா கிட்ட இங்கே ரெகுலராக வந்தால் நோய் பிணி தீரும். அம்மா வந்து நம்ம அம்மாவை வழிபடுறதே யம திசையிலேருந்து வழிபடுறோம். அதனால் நோய் பிணி எல்லாத்தையும் அம்மா சரி பண்ணிடுவாங்க. அம்மா வந்து இங்கே இங்கே வந்து நம்ம எது கேட்டாலும் அம்மா நமக்கு பதில் சொல்லுவாங்க. எப்படின்னா, நம்ம இப்போ சாமி பூட்டிட்டு போயிட்டா கூட அம்மா கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அம்மா வந்து என்னென்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்த மனசை விட்டு அம்மா கிட்ட தனிமையில் பேசும்போது அம்மா ஊம் கொடுத்தே கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கூட்டம் வரும், மீதி நாளில் இருக்க மாட்டாங்க. மீதி நாளாக தனிமையில் தான் இருப்போம். அம்மாவும் நானும் தான் இருப்பேன். அம்மா கிட்ட நான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஊ ஊன்னு அப்படியே வரும். சில நேரத்தில் எனக்கு கண்ணீராக வரும்போது அந்த அம்மா கண்ணீர்லேருந்து தண்ணி வர்ற போல் ஒரு மூணு நாலு தடவை உணர்ந்திருக்கேன் ஐயா. இதான் ஏன் என் அனுபவத்தில் நடந்தது. அம்மா வந்து நைட்டில் நம்ம நம்ம இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு போனால் அவங்க நைட்லேயே பதிலே சொல்லிடுவாங்க. ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கு ஐயா என் வாழ்க்கையில். அது பெரிய பெரிய விஷயங்கள், அது சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போ அம்மா வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடந்தது ஐயா என் வாழ்க்கையில்.
அம்பாள் வந்து வடக்கு திசையை நோக்கி அம்பாள் அமர்ந்திருக்கிறாங்க. இங்கே அம்பாளை தரிசனம் பண்ணணுன்னாக்கா அவளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். அம்பாள் கேட்டதையெல்லாம் நமக்கு இல்லை என்று சொல்லா சொல் இல்லை என்று சொல்லாத அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அம்பாள் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டாலே எல்லா பிணியும் நீக்கிடுவாங்க. காலங்காலமாக அது நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லைனாக்கா ஞானத்தை கொடுப்பாங்க. அப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பல்லவர்கள் வந்து இஷ்ட இஷ்ட தெய்வமாக வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி இங்கே வழிபாடு பண்ணியிருக்காங்க. தனி சன்னதி அமைத்து பல்லவர்கள் எங்கெல்லாம் எப்பெல்லாம் போருக்கெல்லாம் போகிறாங்களோ அப்போல்லாம் வந்து அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வித்து அம்பாளோட உத்தரவு வாங்கி கொண்டு தான் போருக்கெல்லாம் போவாங்க. அப்படி போருக்கு போய் வெற்றி கண்டது நிறையா அம்பாளுக்கு அம்பாள்கிட்ட. அடுத்ததாக சோழர்களும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. அம்பாளுக்கு ஆடி பூர விசேஷம் ரொம்ப விசேஷமானது. விசேஷம் என்று சொல்லக்கூடிய சொல்ல போனாக்கா ஆடி பூரத்தில் ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. வருடத்தில் ஒரே ஒரு நாள் வந்து காலையில் பால் குட அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம், அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை ஆறு மணிக்கு நடக்கும். ரொம்ப விசேஷம். அன்ற அளவில் வளையலால் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. அன்றைக்கு வந்து கரு குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணாங்கன்னா மறு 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 வருடம் குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அம்பாள், கேட்டதெல்லாம் கேட்டபடி கொடுக்கக்கூடியவங்க அம்பாள். இன்னும் இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அம்பாள்கிட்ட ஏதாவது ஒரு விசேஷம் ஏதாவது பண்ணணும் ஏன்னா அம்பாள்கிட்ட வந்து உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் போயிட்டு அந்த காரியத்தை வந்து தொடங்குவாங்க. அது ரொம்ப வெற்றி காணுவாங்க. வயல்வெளியில் கிணறு வெட்டணும்னாலும் வீடு கட்டணும்னாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் ஏதாவது பண்ணணும்னாலும் அம்பாள்கிட்ட வந்து உத்தரவு வாங்கி கொண்டு தான் போய் செய்வாங்க. வெற்றிகரமாக இருக்கும். ரொம்ப விசேஷமான அம்பாள்.
ஸ்ரீ ஜேஷ்டா தேவதாப்யோ நமோ நமः. தூப பஞ்சமுககற்பூர நீராஞ்சன ஜோதிஹி.